Welcome to SaranTechTronic. இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா smoke absorber. அதாவது நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது வரக்கூடிய அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ரொம்ப பாய்சனாக இருக்கக்கூடியது, அதாவது டாக்ஸிக்னுவாங்க. இது வந்து நம்ம உடம்புல போனால் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான smoke absorber வந்து ஆன்லைன் நிறைய கிடைக்குது. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா அதெல்லாம் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம இருக்கிற இருக்கிற பொருளை வச்சு எப்படி சிம்பிளான smoke absorber செய்யலாம் சொல்லி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண smoke absorber. ஃபஸ்ட்டு இது அவுட்புட் பாருங்கள், எப்படி வந்து ஒர்க் ஆகுது சொல்லிட்டு பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி உள்ளே வந்து ஒவ்வொன்றா செய்யலாம் சொல்லிட்டு பார்ப்போம். இந்த smoke absorber பார்த்தீங்கன்னா இப்போ நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிளாத்தை வச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா சக் பண்ணுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம smoke absorber வீட்டில் எப்படி செய்யலாம் சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சால்ட்ரிங் பேஸ்ட் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய புகையை எப்படி சக் பண்ணி பார்த்துட்டு பாருங்கள். இந்த smoke absorber செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பழைய எஸ்எம்பிஎஸ்லேருந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒன் டுவெண்ட்டி எம்எம் உடைய பெரிய ஃபேனை யூஸ் பண்ணியிருக்கோம். எதுக்காகனா கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் அதை ஒரு two thirty volt plug socket plus ஒரு சுவிட்சோட கூடிய ஒரு எஸ்எம்பிஎஸோட ஓல்டு பாக்ஸ். இதுதான் பார்த்திங்கன்னா twelve volt point one amps உடைய ஒரு கூலிங் ஃபேன், டிசி ஒர்க் ஆகக்கூடியது. இது பன்னெண்டு வோல்ட்டில் ஒர்க் ஆகும். இது நல்ல கண்டிஷன் இருக்குது, அதனால் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உள்ள அந்த போர்டை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பழைய போர்டை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த போர்டு தான் இதான். இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஆம்ஸ் நைன் வோல்ட் உடைய டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ண போகிறேன். எதுக்காக nine volt nine volt use பண்ண போகிறேன்னா கூலிங் ஃபேன் வந்து டுவெல் வோல்ட், நம்ம டுவெல் வோல்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அதிகமான ஸ்பீடில் நாய்ஸ் க்ரியேட் ஆகும். அதனால் நைன் வோல்ட்டு போதுமான இருக்கும். இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆம்ஸ் நைன் வோல்ட் உடைய ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர். இது வந்து இந்த போர்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஏசி டிசியை கன்வெர்ட் பண்ணுறதுக்காக இங்கே நாலு வந்து நாலு வந்து I N four double zero seven உடைய ஒன் ஆம்ஸ் டயோடு வந்து நாலு நாலு யூஸ் பண்ணி இந்த பிரிட்ஜு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படி ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கான இமேஜ் ஒன்று காட்டுற மாதிரி இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்க. நம்மளுக்கு கிடைக்க பார்த்தீங்கன்னா நைன் வோல்ட் ஏசி, அதை டிசியை மாற்றுறதுக்காக ஒரு ஐம்பது வோல்ட் தௌசண்ட் மைக்ரோ ஃபேரடுடைய கெப்பாசிட்டி நம்ம இங்கே டிசிக்காக யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸில் இருக்கும். ஆனால் இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மெஷ் இருக்குது. இது வழியாக ஏர் வந்து லீக்கேஜ் ஆகும். அதனால் நம்ம ஒரு ஏற்கனவே காமிச்ச காட்டன் பேக், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் காட்டன் கிளாத்துடைய இந்த கிளாத்தை நான் வந்து கம் வச்சு இந்த ஃப்ரண்ட்டில் சைடு ஃபுல்லாக ஒட்டு போகிறேன். ஒட்டுறது மூலிமா நம்ம உள்ளே இருக்கிற இந்த ஏர் வந்து லீக்கேஜ் ஆகாமல் வெளியே நம்ம சக் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா அவுட்புட் ஒயர், இந்த ரெட் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா two thirty volt A C use பண்ணக்கூடிய ஒயருங்க. இப்போ நம்ம இந்த இமேஜில் காட்டுற சர்க்யூட் படி பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ரெடி ரெடி பண்ணிங்க. இந்த நாலு டயோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் ஷேப்பில் ரெடி பண்ணிட்டா வரக்கூடிய ஏசியை டிசியாக மாற்றிடும். இந்த கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரிப்பிள்ஸை ரிடியூஸ் பண்ணுறதுக்காக, அதாவது ஏசியில் வரக்கூடிய ரிப்பிள்ஸ் வந்து குறைக்கிறதுக்காக இந்த ஸ்மூத் கெப்பாசிட்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த இமேஜில் இருக்க மாதிரி நான் ரெடி பண்ணி சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இந்த ரெட் ரெட் கலரும் இந்த பிளாக் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் போட்டு வெளியே எடுத்துட்டேன். எதுக்காகனா நம்ம ஃபேனுக்கு கொடுக்கக்கூடிய அவுட்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக இந்த ஹோல்ஸ் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. இதுதான் நம்ம ஃபேனில் டைரெக்டாக ஃபேனோட ப்ளஸ்ஸில் ரெட் கலரும் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனோட மைனஸ் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெட் கலர் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி வோல்ட்டு ஃப்ளக்கில் கொடுக்கக்கூடிய ஒயருங்க. நம்ம டிரான்ஸ்ஃபார்மருக்கு சப்ளை கொடுக்கக்கூடிய ஒயரு. அதாவது இந்த ஃப்ளக்கோட ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் இருக்கும். அதை ஒரு இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட ஒரு ஒயர் வந்து டேரெக்டாக நியூட்ரல் ரைட் சைடு கொடுத்துருங்க. இன்னொரு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவிட்ச் வழியாக தான் கொடுக்கணும். அதனால ஒரு சின்ன ஜாயிண்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். மேலே இருந்து ஒரு சின்ன ஜாயிண்ட் சுவிட்ச் கொடுத்தாச்சு. சுவிட்சோட இன்னொரு அவுட்புட் வந்து நம்ம இந்த ரெட் கலர் ஒயர் கொடுத்தாகணும். அப்போ தான் நம்ம டூ தேர்ட்டி வோல்ட் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சு மூலமா இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் அவுட்புட்டு இந்த ப்ளஸ் ரெட் கலர் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம இந்த டுவெல் வோல்ட் உடைய ஃபேனுக்கு நம்ம டேரெக்டாக கொடுத்துடலாம். இப்போ நம்ம பாக்ஸை மூடிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மெஷினில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தை வச்சு ஃபுல்லாக கம் வச்சு ஓட்டிட்டேன். இப்போ எந்த ஒரு ஏர் ஹோல்ஸும் இல்லை. அதனால் நம்ம பக்கா ஒர்க் ஆகும். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டூ தேர்ட்டி வோல்ட்ஸ் ஃப்ளக் நான் இன்சர்ட் பண்ணி இப்போ சப்ளை ஆன் பண்ணி நம்ம ஃபேன் எப்படி ஒர்க் ஆகுது பார்ப்போம். சுவிட்சை இப்போ ஆன் பண்ணுறேன். இப்போ நம்ம ஃபேன் பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்பீடில் பக்கா ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணி பார்க்கலாம்.
ஆன் பண்ணுற பாருங்க.
நம்ம ஃபேன் பார்த்திங்கன்னா பக்காவாக சக் பண்ணுது ஏரை. இப்போ நம்ம சால்ட்ரிங் பேஸ்ட் வச்சு இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரை கூட வெளியே விடாமல் பக்காவாக சக் பண்ணுது. இப்போ ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வச்சிங்கன்னா உள்ளே மட்டும் சக் பண்ணி வெளியே விடும். அதை வந்து நீங்கள் ஒரு ஏர் ஹோஸ் மூலிமா கனெக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியே அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சால்ட்ரிங் பண்ணும்போது வரக்கூடிய புகையை வந்து பார்த்திங்கன்னா அது சக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடும். அதுக்காக இந்த இருக்கக்கூடிய எஸ்எம்சி ஏரியா ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸை நம்ம அந்த ஏர் ஹோல்ஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வெளியே கொண்டு போகக்கூடிய பைப்புக்கு நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த ஏர் smoke absorber பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை மறக்காமல் நீங்களும் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.